அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த ஒரு combined research assistant in various subordinate service examination கேள்வியிலிருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்க. இங்கு நகர பேருந்து நிற்குமா என்ற வழிப்போக்கனின் வினாவுக்கு அதோ அங்கே நிற்கும் என்று விடையளிப்பது என்ன விடை? இது வந்து அவர் சுட்டி காட்டுறாரு. அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு விடையாகும். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும். இது நிறைய தடவை பார்த்துருக்கோம். கதை கட்டுரை இனமான ஒன்று சொல்றாரு. இதனால இது வந்து இனமொழி விடையாகும். எவ்வகை வினா என்பதை எழுதுக. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல். அந்த கவிதையின் பொருள் மாணவருக்கு தெரியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அரியா வினா என்பது சரி. அலுவல் சார்ந்த கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம். டெலிகேட், டெலிகேட்டர்னா பேராளர் என்பதை குறிக்கும். சரியான கலைச்சொல்லால் பொருத்துக. அகழாய்வு, எக்ஸ்கவேஷன், கல் வெட்டியல், எபிகிராபி, பொறிப்பு, இன்ஸ்கிரிப்ஷன். அடுத்தது புடைப்பு சிற்பம். புடைப்பு சிற்பங்கிறது எதை குறிக்கும்? எம்ப்ராஸ்டு ஸ்கல்ப்சர். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான பதில். மீடியா என்பதற்கு இணையான கலைச்சொல். மீடியா இது வந்து எதை குறிக்கும்? ஊடகம் என்பதை குறிப்பதாகும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல், இது வந்து சிதறி ஓடும். இது வந்து ஒற்றுமையின்மையை குறிக்கும். கல்லில் நார் உரித்தல். பின்வரும் மரபு தொடரை பொருளோடு பொருத்துக. கல்லில் நார் உரிக்க முடியாது, அதனால இது வந்து இயலாத செயலை குறிக்கும். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, இந்த உவமையின் பொருளை தேர்க. அதை இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பாரா நிகழ்வு என்பதை குறிக்கும். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். இது எவ்வகை வாக்கியம்? தந்தை வந்து மகனை நன்றாக படிக்க வைத்தார். இது வந்து பிறவினை வாக்கியத்தை சாரும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அவர்கள் நன்றாக படித்தனர். அவங்கள நன்றாக படிக்கிறாங்க. அது வந்து தன்வினை வாக்கியமாகும். தொடர்வகை அறிந்து சரியான விடையை தேர்க. நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா? இது பார்த்தவனே சொல்லிடுவோம், இது ஒரு வினா தொடர் ஆகும். எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவராவார். விடைக்கேற்ற வினாவை தேர்க. இரக்கம் கொள்ள வேண்டுமா? கொல்லும். நேர்மையான வாழ்வு வாழாதவர். இதற்கு சரியான ஒன்று வினா பார்த்தீங்கன்னா நேர்மையான வாழ்வு வாழ்பவர் யார் என்பது விடைக்கேற்ற வினாவாகும். எறும்பு உயிர் பிழைக்க பாடுபடுகிறது. இதற்குரிய விடைக்கேற்ற வினா எறும்பு எதற்காக பாடுபடுகிறது என்பது சரியான வினா. இன்னோசை என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது இது வந்து இனிமை கூட்டல் ஓசை என்பது சரியான ஒன்று. பொருந்திய இணைகளை தேர்க, அதாவது பொரு பொருந்து பொறுத்து, மின் விசையை பொருந்து, இது தவறு தான். நல்லாரோடு பொருந்து என்பது சரி. பொருளோடு பொறுத்து இது சரி. தீயவரை பொருந்து என்பது தவறு தான். அப்போ இரண்டு மற்றும் மூன்றாவது கூற்று சரியான ஒன்று. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. வன்மை இன்மையால் வறுமை இல்லையோர். அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க, வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால், இதுதான் வந்து சரியான தொடராகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. தமிழரின் வீர தமிழரின் விளையாட்டு நாகரிகத்தை உணர்த்தும் ஏறுதழுவுதல். இதில் ஏறுதழுவுதல் தமிழரின் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு என்பது ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடராகும். உலகிலுள்ள மனித பிறவி தனித்தன்மை உயிரினங்களுள் உடையது. அப்படி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உலகிலுள்ள உயிரினங்களுள் மனித பிறவி வந்து தனித்தன்மை உடையது என்பது சரியான சொற்றொடராகும். பின்வரும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. இதில் பாவரிசை சாவரிசை கொடுத்துருக்காங்க. சங்கு, நுங்கு, பிஞ்சு, வஞ்சம், பட்டணம், சுண்டல், வண்டி. இதில் சாவரிசையில் சங்கு, சுண்டல், நுங்கு, பட்டணம், பிஞ்சு, வஞ்சம், வண்டி என்பதுதான் சரியான அகரவரிசை. கீழ்கண்ட சொற்களை அகரவரிசைப்படி சீர் செய்க. வா, தே, மலர், பை, நூல். இதில் எந்தெந்த வரிசை வரிசைங்கிறது நமக்கு கரெக்டாக ஞாபகம் வரணும். காங்கா, சா, நா, டா, நா, தா, நா, பா, மா, யா. இதில் தேன், நூல், பை, மலர், வா என்பது சரியான அகரவரிசை. பிடி என்ற சொல்லின் வினையெச்சம், இது நம்ம பார்த்துருக்கோம். ஊ, இ, பிடித்து என்பது வினையெச்சம். நட என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று. இதில் நடத்தல், நடந்த, நடத்து, இதில் நடக்கிறது என்பது வினைமுற்றாகும். வா என்னும் சொல்லுக்குரிய பெயரெச்சம். இதில் பெயரச்சம் வந்த ஆ கொண்டு முடியும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அரைந்தனன் வேர்ச்சொல் என்ன வரும்? இதில் அரை என்பது சரியான வேர்ச்சொல். கேட்டார், இதற்கு நம்ம பார்த்துருக்கோம். கேள் என்பது சரியான வேர்ச்சொல்லாகும். பேசினால், இதன் வேர்ச்சொல்லை அறிக. இதில் பேசு என்பது வேர்ச்சொல்லாகும். இது செய்வாயா என்ற வினவிய போது நீயே என் செய் என்று கூறுவது ஏவல் விடை. நீ உன்னை கேட்டால் நீயே செய்யே அப்படின்னு சொல்றது ஏவல் விடையாகும். தானியங்களை குறிக்கும் சொல் அல்லாதது. இதில் கூலம், முதிரை, பயிறு இதெல்லாம் தானியத்தை குறிக்கும். சிவியல் என்பது தானியத்தை குறிக்காத சொல். புல் புல் ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான வரிசை. லகர லகர வரிசையில் புல்லுங்கிறது ஓரறிவு தாவரம், புல் என்பது பறவை என்பதை குறிக்கும். குலை குலை ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள். குலை என்பது குண்டலம், குலை என்பது கொத்து என பொருள்படும். ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தெரிவு செய்க. இதில் தேர் திருவிழாவிற்கு இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழாவிற்கு சென்றனர் என்பது சரியான ஒன்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அமைந்துள்ள இணை. இதில் கிரெடிட் கார்டு வரைவோலை, செக் பணத்தால், டிமாண்ட் டிராஃப்ட் கடன் அட்டை தவறு. டெபிட் கார்டு பற்று அட்டை என்பது சரியான ஒன்று. ரேசனல் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ரேசனல் என்பது பகுத்தறிவு என பொருள்படும். கான்சனன்ட் சரியான தமிழ் சொல்லை எடுத்தொழுதுக. இதில் கான்சனன்ட்னா என்னன்னு பார்த்துருக்கோம், இதுவும் அடிக்கடி பார்த்தது தான். மெய்யொலி. பிறமொழி கலவாத தொடரை எடுத்து எழுதுக. இன்று ரோபோ பல்வேறு துறைகளிலும் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. கம்ப்யூட்டர் காலிங் காலம் இது. காலிங் பெல்லை அழுத்தினான். இதெல்லாம் பிறமொழி தொடர் வந்து கலந்து வந்திருக்கு. அதிகாலை விழித்தெழுதல் நல்லது. இதுதான் பிறமொழி கலவாத தொடராகும். கோழி முட்டை தாவரத்தில் உருண்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கோழி தாவாரத்தில் உருண்டது, நான் தாவரண்ட சாரி. இதில் வந்து சரியான ஒன்று கோழி முட்டை தாழ்வாரத்தில் உருண்டது. தாவாரம் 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 வலுவு சொற்கள் என்ன வரும்? கோழி முட்டை தாழ்வாரத்தில் உருண்டது என்பது சரி. வினை மரபு பிழைகளில் வினை மரபு சோறு உண் என்பதுதான் சரியான வினை மரபு. பொருந்தா சொல்லை கண்டறிதல். இயேசுகாவியம், ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி இதெல்லாம் வந்து கண்ணதாசனால் இயற்றப்பட்டது. வீரத்தாய் என்பது பொருந்தாத சொல். பண்பு தொகை அல்லாத சொல் தேர்க. நன்னுதல், கொடுஞ்செலவு, மூதூர். இதில் கண்ணுதல் என்பது பண்பு தொகை அல்லாத சொல்லாகும். கீழ் கண்டவற்றுள் வேற்றுமை உருபுகள் அடிப்படையில் பொருந்தாதவற்றை கூறு. இதில் நம்ம பார்த்துருக்கோம். முதல் வேற்றுமை எட்டாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. மற்றது ஐயால் கூ என் அது கண்ணுன்னு பார்த்துருக்கோம். இதில் கூ சரி, ஐ சரி, ஆள் சரி. உரு என்பது வேற்றுமை உருபு கிடையாது. பொருந்தா சொல்லை கண்டறிக. பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல். இதில் குடிமையியல் என்பது தவறான ஒன்று. எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். கல்லுண்டு இதற்கு பார்த்தீங்கன்னா கல் இல்லை என்பதுதான் சரியான எதிர்ச்சொல். இருநிலம் எதிர்ச்சொல் தருக. இருநிலம் அப்படின்னா சிறிய நிலம் என பொருள்படும். சாரி, இதுதான் வந்து சரியான ஒன்று. சிறிய நிலம் என்பது எதிர்ச்சொல்லாகும். சோம்பல் என்ற சொல்லுக்கு பொருத்தமான எதிர்ச்சொல் என்ன வரும்? சுறுசுறுப்பு என்பது எதிர்ச்சொல்லாகும். இன்பு கூட்டல் உருகு என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது இன்புருகு என்பது சரியான சொல். ஓடை கூட்டல் எல்லாம், இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது ஓடையெல்லாம் என்பது சரியான ஒன்று. கால் கூட்டல் இறங்கி, இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கால் இறங்கி. இதான் வந்து சரியான எதிர்ச்சொல். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு நாற்பத்தெட்டு கேள்விகள் பார்த்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பத்தியிலிருந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் கண்டினியூவாக பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.